அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக உங்களை தேடி என் குரல் வடிவில். ஜென்புதன் நேரத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜென்புதனில் நாம் இன்று கேட்க இருக்கும் கதையின் தலைப்பு இருக்கலாம். கதைக்குள் போகலாமா? ஒரு கிராமத்துல ஒரு வயதான விவசாயி தன்னோட வயல்ல மிக கடுமையா உழைத்து அதுல கிடைக்கிற சொற்பமான வருமானத்துல வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவர் ஒரு குதிரையை வளர்த்துட்டு வந்தாரு. விவசாய பொருட்களை சுமக்கிறதுக்கு அந்த குதிரை விவசாயிக்கு ரொம்ப உதவியா இருந்தது. விவசாயிக்கும் அந்த குதிரை மேல தனிப்பட்ட பிரியம். ஒரு நாள் அந்த குதிரை காணாமல் போய்விடுகிறது. இந்த தகவல் தெரிஞ்சதும் அக்கம் பக்கத்துல இருந்தவங்க, அடடா என்ன ஒரு துரதிர்ஷ்டமான நிலை அப்படின்னு பரிதாபமா விவசாயி கிட்ட விசாரிச்சாங்க. அவங்க சொன்ன ஆறுதலுக்கு விவசாயி ஒரே வார்த்தையில பதில் சொல்றாரு, இருக்கலாம். அடுத்த நாள் தொலைஞ்சு போன அந்த குதிரை தன்னோடு சேர்த்து 3 குதிரைகளை கூட்டிட்டு வந்தது. இத ஆச்சரியமா பார்த்த அக்கம் பக்கத்தினர் எல்லாரும், அடடா இது ரொம்ப நல்ல விஷயமாச்சே, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, இப்ப 4 குதிரை உனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா பேசிக்கிட்டாங்க. அன்னைக்கும் தனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டத்தை பெருசா எடுத்துக்காம மறுபடியும் இருக்கலாம் அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி முடிச்சார் விவசாயி. ஒரு வாரத்துக்கு பிறகு விவசாயியோட மகன் குதிரைய வேகமா ஓட்டிட்டு போய் தவறுதலா கீழே விழுந்து தன்னோட காலை உடைச்சுக்கிறான். என்னப்பா இது, உனக்கு ஒரு நல்லது நடந்தா அடுத்தது ஒரு கெட்டது நடக்குதே, உன்னோட பையன் ஒழுங்கா எழுந்திருச்சு நடக்கிறதுக்கு 6 மாசத்துக்கும் மேல ஆகும் போலயே, பையனுக்கு இது ரொம்ப கஷ்டமான நிலைமைதான் அப்படின்னு அக்கம் பக்கத்தினர் சொல்லி ரொம்ப ஆதங்கப்பட்டாங்க. அப்பவும் அந்த விவசாயி பெருசா வருத்தப்படாம இருக்கலாம் என்ற அதே ஒற்றை வார்த்தையை தான் பதிலாக சொன்னார். அடுத்த ஒரு வாரத்துல அவங்க நாட்டுல ஒரு பெரிய போர் வருது. வீட்டுல இருக்கிற எல்லா இளைஞர்களும் விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கட்டாயமாக போர்ல கலந்து கொள்ளணும் அப்படின்னு அரசர் ஆணை போடுறாரு. வீடு வீடாக இராணுவத்தினர் வந்து குண்டு கட்டாக இளைஞர்களை தூக்கிட்டு போறாங்க. ஆனா அந்த ஏழை விவசாயியோட மகனுக்கு கால் உடைஞ்சு இருந்ததால அவனை மட்டும் இராணுவத்தினர் கூட்டிட்டு போகல. இதை கேள்விப்பட்டதும் அந்த ஊர் மக்கள் திரும்பவும் அந்த விவசாயியோட அதிர்ஷ்டத்தை பார்த்து புகழ்ந்தாங்க.
இந்த தடவையும் அந்த விவசாயி இருக்கலாம் என்ற ஒரே வார்த்தையை மட்டும்தான் பதிலாக சொன்னார். எல்லாரும் ஆச்சரியத்தோடு விவசாயிய பார்த்தாங்க. இன்னைக்கு கதையில நாம பார்த்த இந்த விவசாயி ஏன் எல்லா சூழ்நிலையிலையும் ஒரே மாதிரியான சமமான மனநிலையில இருந்தாரு? என்ன காரணமா இருக்கும்? கண்டிப்பா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆமாங்க, அந்த விவசாயி வாழ்க்கையோட யதார்த்தத்தை நல்லா புரிஞ்சுகிட்டவரு. நாள்களில் நல்ல நாள் கெட்ட நாள் இப்படி எதுவுமே இல்லை. வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நமக்கு மறைமுகமா பல பாடங்களை ஏதாவது ஒரு வகையில உணர்த்திக்கிட்டு தான் இருக்குது. நல்லது கெட்டது ரெண்டுமே நாணயத்தோட இரண்டு பக்கங்கள் மாதிரி தான். இன்றைய ஜென் தத்துவம் என்னன்னா, கஷ்டமான சூழ்நிலைகள்ல இது நிரந்தரம் அல்ல, நாளை என்று ஒன்று உண்டு அப்படின்றத மறக்கவே கூடாது. அதே போல் சந்தோஷமான நேரங்கள்ல தலைகால் புரியாம ஆடக்கூடாது. அடுத்த நொடி நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை இது. எதையுமே தலைக்கு எடுத்து செல்லாமல், எதை பற்றியும் விமர்சிக்காமல் ஒரு சமநிலையில இருந்தோம்னா ரொம்ப நல்லது. சுகம் துக்கம் இந்த இரண்டுமே ஒண்ணுக்கொன்று தொடர்புடையது அப்படின்றத உணர்ந்தாலே போதும், எல்லாமே சரியா இருக்கும். நான் சொல்றது சரிதானே? நல்லதும் இருக்கலாம், தீயதும் இருக்கலாம், இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. இன்றைய ஜென் கதை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க ஜென் கதை பிரியரா? அப்ப ஜென் கதைகள் என்ற தலைப்புல தனியா பிளேலிஸ்ட்ல எல்லா கதைகளும் இருக்கு. அதை சொடுக்கி நீங்க கேட்கலாம். இது போன்று மேலும் கதைகளை கேட்பதற்கு Ippadiku Vanavillal வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் காணொளி போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதுவரை நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் நன்றி. தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.